ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என் ஸ்டைலில் வந்து ஒரு கேரளா ட்ரெடிஷ்னலில் செய்கிற மீல் மேக்கர் வந்து எப்படி செய்கிறது. சும்மா நம்ம வந்து இப்போ சாப்பாட்டுக்கு வந்து ரசம் ஊற்றி தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கோ இல்லை சப்பாத்திக்கு இந்த மாதிரி நம்ம நான்வெஜ் இல்லாத டைம் நம்ம வந்து இதை யூஸ்வலாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், அதே சிக்கன் டேஸ்ட்டில் தான் வரும். எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ட் தான். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சோயா சங்க்ஸ், அதான் மீல் மேக்கர். அதுக்கப்புறம் இது நான் வந்து ஒரு ஒரு இந்த இந்த இதுக்கு வந்து ஒரு இது ஃபுல்லாக ஒன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நார்மலாக பெப்பரு, அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி மிளகாய் தூள் எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை செய்கிற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த ஸ்டார்ட் பண்ண முன்னாடி என்ன பண்ணிடலாம்னா, நம்ம வந்து இந்த இந்த மீல் மேக்கரை வந்து நம்ம சோக் பண்ணணும். கொஞ்சோண்டு தண்ணியை வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து சோக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான் இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து சோக் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? இதை வச்சு சூடு பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மீல் மேக்கரை வந்து இதில் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து சோக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணுங்கள், இதை வந்து நம்ம வந்து இப்போ தண்ணி நார்மல் தண்ணியை வந்து வச்சு வாஷ் பண்ணி நல்லா இதை சோ ஐ மீன் அந்த இது வந்து எக்ஸ் ஐ மீன் புழிஞ்சு இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நல்லா கோல்டான தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி இதை வந்து தனியாக வச்சுக்கிட்டேன். புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறத பேன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். தண்ணியில் கொஞ்சம் போட்டோம், சட்டி வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து பேன் நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு டூ ஸ்பூன் ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ வந்து எண்ணெய் காய ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து இந்த ஜீரகமும் நம்ம இது பண்ணி வச்சிருந்த இந்த இதையும் வந்து போட்டு ஒரு லைட்டாக ஒரு கிண்டு மட்டும் கிண்டிக்கோங்க. ஐ மீன் ஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா ஆனியனை வந்து எடுத்து போட்டுருங்க. போட்டு டீப் ஃப்ரை ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த ஒரு ஃப்ளேவர் சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா வந்து செவக்க வச்சுட்டேன். ஓகேங்களா? இந்த டைம் என்ன பண்ணுங்க, கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தால் அது போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு நீங்கள் ஸ்டார்ட் அந்த ரெட்டிஷ் கலர் வர முன்னாடியே கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டேன். இப்போ வந்து இன்னும் நல்லா அப்படி இது பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ வந்து இது நல்லா நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு ஒன் மினிட் இது பண்ணிட்டேன். இதில் உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போது இது இது ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம என்னென்ன மசாலா போட போகிறோம்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, பெப்பர் பெப்பர் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கா சில்லி மசாலா அது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் then பெருஞ்சீரக பொடி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ இதை போட்டு நல்லா டீப்பாக வந்து இது பண்ணிவிடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் இது பண்ணிவிடுங்க. இது பார்க்க உங்களுக்கு இப்போ வந்து ஒரு சிக்கன் ரோஸ்ட் அந்த மாதிரி வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். சூப்பராக இப்போ நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா லைட்டாக பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் கொஞ்சோண்டு மீன் இதில் வந்து ஒரு கா ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாஸ் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? டொமேட்டோ சாஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. ஓகே, சேர்த்து இதை ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துருங்க.
நாங்கள் கட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரியோட மொத்தம் டுவெல் கலர்ஸ் வந்திருக்கு. ஸோ ஃபுல் வீடியோ பார்க்கணும்னா நீங்கள் வந்து கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலை செக் பண்ணுங்க. மருமக கட்டியிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா, அதாவது நான் எதுக்காக நாங்கள் ரெண்டு பேர் கட்டியிருக்கோம்னா, இங்கே பாருங்களேன், கை வந்து இந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு அந்த பீட்ஸ் ஒர்க் இருக்கும், கோல்டன் கலர்லேயும் இருக்குது, அப்புறமா வந்து ஒயிட் கலர் பீட்ஸும் இருக்குது, சீக்வன்ஸ் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு உங்களுக்கு லென்த்துக்கு கை வச்சு தைக்கலாம். நான் வந்து ஷார்ட்டாக தைச்சு வச்சிருக்கேன், அதுக்காக தான் இந்த மாதிரி நாங்கள் போட்டிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்பேஸ் சில்க் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க சாரீ. சாரியோட ரேட்டு வெறும் எழுநூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். செம்ம சூப்பரான சாரீ. நல்லா வந்து எப்படி சொல்றது, காமிக்க பாருங்க, நல்லா வந்து தக தகன்னு இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இமீடியட்டாக வேணுங்கிறவங்க வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்க, தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க. லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர்ஸும் இருக்குது, மொத்தம் பன்னெண்டு கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா?
இப்போ ஸோ அந்த சாஸ்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டெக்ஸ்சர் வந்துருச்சு. இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா இப்போ கொதிக்க விட்டுருங்க. ஓகேங்களா? கொதிக்க விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது பெரிய சங்க்ஸாக இருக்கனால குட்டி குட்டியாக நான் கட் பண்ணியிருக்கேன். ஃபோர் பீசஸாக வந்து ஒரு ஒரு சங்க்ஸை கட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு கடையில் சின்ன சங்க்ஸ் இருக்கும், அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தேவைப்படாது. ஐ மீன் நீங்கள் இப்படி கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா இதுவாகட்டும், நல்லா கொதிக்கட்டும்.
ஸோ இப்போ நல்லா எண்ணெய் வந்து லைட்டாக பிரிய பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிடலாம்டா, நம்ம வந்து இது பண்ணி வச்சுருந்தா இந்த சோயா சங்க்ஸை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா அப்படியே ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா நம்ம வந்து இது பண்ணி விட்டோம்னா நம்மளோட சூப்பரான ஒரு சோயா சங்க்ஸோட ஒரு கிரேவி வந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மீல் மேக்கர் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் கலர் மாறுற அளவுக்கு டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். என்ன மாதிரி வந்து நான்வெஜ் மட்டும் சாப்பிட்ற மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நான்வெஜ் இல்லாத டைம் வந்து இது பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரீப்ளேஸ்மெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் நான்வெஜ்க்கு. இப்போ வந்து லைட்டாக கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். ஸோ கொத்தமல்லி உங்களுக்கு கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா லைட்டாக சும்மா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் கரம் மசாலா போடல, ஓகேங்களா? ஸோ அதோட இப்போ நான் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான மில் மேக்கர் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சாப்பிட்லாம். நான் இதில் இன்றைக்கி ரசம் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு சாப்பாடு எடுத்திருக்கேன். ஆல்ரெடி சாப்பிட்டு ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நான் ரசம் கொஞ்சம் ஊற்றிடுறேன். ஸோ ஆக்சுவலி எல்லாருமே வீட்டில் சாப்பிட்டாங்க முன்னாடியே டேஸ்ட் பண்ணுறதுக்காக. சூப்பராக இருந்துச்சு, மைல்டாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அடி தூள் சூப்பராக இருக்கும். சத்தியமாக நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கனே தேவையில்லை, இது கொடுத்தீங்கனாலே அவங்க வந்து அன்றைக்கி சாப்பாடு வந்து மம்மி சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுங்க. வீடு ஐ மீன் ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாப்பாடு கொடுத்தா. ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் A K B கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.